Nagai அடுத்த கீழ்வேலூரில் குருக்கத்தி வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் சார்பில் நடைபெற்ற வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூரில் குருக்கத்தி வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. வேளாண் கல்லூரி முதல்வர் ரவி தலைமையில் நடைபெற்ற பேரணியை தேர்தல் நடத்தும் உதவி தேர்தல் அலுவலர் ரேணுகாதேவி கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் கல்லூரி மாணவ மாணவிகள் கையில் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான பதாதைகளை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். கீழ்வேலூர் அரசாணிக்குளம் அருகே தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக கீழ்வேலூர் பேருந்து நிறுத்தம் வந்தடைந்தது. இங்கு பொதுமக்கள் மத்தியில் வாக்களிப்பது குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. விழிப்புணர்வு பேரணியில் வேளாண்மை கல்லூரியின் இணை பேராசிரியர் கமல்குமாரன், உதவி பேராசிரியர்கள் மகாலட்சுமி, காயத்ரி, குமரேசன், வெங்கடேஷ்குமார், நாராயணன் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
Two batches of people. One is on the south side, another on the east side, west side. So one is south, another one north. Both the side you will have a two photograph session with the public. Don't take the people from the same group or another one. You bring new people. You go to the shop.
இழுத்து விடாதே. 100% ஓட்டு.
சரி, எழுத்தாப்புல பேனர் வைப்பாங்கல்ல சார், அது.
வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை. ஒற்றை விரல் உன் உரிமையை காத்திரு. ஒற்றை விரல் உன் உரிமையை காத்திரு. ஒற்றை விரலால்.